இந்தியா மற்றும் இங்கிலாந்துக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் மூன்றாம் நாள் 145 ரன்னுக்கு 3 விக்கெட்டு ஏற்கனவே ரெண்டாம் நாள் இழந்திருந்தது. மூன்றாம் நாள் ரிஷப் பண்ட் மற்றும் கேஎல் ராகுல் இருவரும் இணைந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். ரிஷப் பண்ட் ஒரு அற்புதமான ஒரு 50 அடித்தார். கேஎல் ராகுலும் நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இதில் நல்லா ஆடிக்கொண்டிருந்த இருவருமே ரிஷப் பண்டின் தேவையில்லாத முடிவால் ஷாட்டில் அடித்து அதில் நின்று கொண்டிருந்த பென் ஸ்டோக் கரெக்டாக ஸ்டம்பில் நோக்கி அடித்து அவுட்டாகி வெளியேறினார் ரிஷப் பண்ட். இது ஏன் இப்படி செய்தார் என்றால், இது உணவு இடைவெளிக்கு முன்னில் உள்ள முதல் ஓவரு. இது 98 ரன் நின்று கொண்டிருந்த கேஎல் ராகுல் அவர் செஞ்சுரி அடிக்கின்ற உணவு இடைவெளிக்கு முன்பாகவே செஞ்சுரி அடிக்கின்ற எண்ணத்தில் ஷாட்டில் கொடுத்து ஓடினாப்புல விக்கெட்டை பறி கொடுத்துட்டார். உணவு இடைவெளிக்கு பிறகு கேஎல் ராகுல் அற்புதமான ஒரு இன்னிங்ஸ் செஞ்சுரி அடித்தார். செஞ்சுரி அடித்த கணமே ஸ்லிப்பில் கேட்ச் கொடுத்து அவுட்டாக வெளியேறினார். அடுத்தது வந்த ஜடேஜா மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டி இருவரும் கொஞ்சம் நிதானமாக ஆடினாங்க. நிதிஷ்குமார் 30 ரன் அடிக்கிற சமயத்தில் அவுட்டாக வெளியேறினார். ஜடேஜா 72 இருக்கும் சமயத்தில் கீப்பரிடம் கேட்ச் கொடுத்து அவரும் அவுட்டாக வெளியேறினார். இறுதியில் இந்தியா 387 ரன். ஆல்ரெடியாகவே இங்கிலாந்து 387 ரன் தான் அடிச்சிருந்துச்சு. இருவர் ஸ்கோர் லெவல் ஆயிடுச்சு, சமமானது. அதன் பின் ரெண்டாவது இன்னிங்ஸில் களமிறங்கிய இங்கிலாந்து ஒரு ஓவர் தான் போடப்பட்டது. நேரத்தின் கருத்தில் கொண்டு ஒரு ஓவர் போடப்பட்டது. அதில் 2 ரன்னுக்கு நோ லாஸில் உள்ளது.